அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ராசிக்காரங்க எந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், எந்த ராசிக்காரங்களை திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். அதுல இப்ப நம்ம பார்க்க போறது யாருன்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா சரியா சவ தவறா அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு அவங்க வாழக்கூடிய ஒருத்தவங்க. ஸோ இந்த துலாம் ராசிக்காரங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா தான் க எல்லா விதத்திலையும் கணக்கு பார்க்கறனால அதே கணக்கு தான் துணை கிட்ட பண்ணுவாங்க. தான் துணை செய்யறது வந்து சரியா, இது சரி, இது தவறு அப்படின்னு சொல்லி எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த தராசோட குறிக்கோள் வச்சுதான் பாக்குறதுனால அவங்களுக்கு வர ஆஹ் ராசியும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணா மட்டும்தான் அவங்களால நிம்மதியா வாழ முடியும். துலாம் ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் கல்யாணம் பண்ணா அவங்க வாழ்க்கை சந்தோஷமா அமையும்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவங்க தனுசு ராசியை கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியை கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்து அவங்க வந்து சிம்ம ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்து மிதுனம். இந்த அஞ்சு ராசிக்காரங்களை துலாம் ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணால் துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமா மகிழ்ச்சி அமையும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மீன ராசியை துலாம் ராசி எப்பயுமே கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகரம், அதுக்கு அடுத்தது கடகம். இந்த மூணு ராசிக்காரங்களை வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணினால் அவங்க வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போயிடும். இதுவே அவங்க வந்து பாத்தீங்கன்னா மற்ற ராசிக்காரங்க யாராவது கல்யாணம் பண்ணாலும் அவங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா தான் அவங்களுக்கு அமையுமே தவிர அவங்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய கஷ்டம் கொடுக்காது. ஆனா இந்த மூணு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணா அவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கும் போது கொஞ்சம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி.